நான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக உறங்காமல் இருக்க போகிறேன். அந்த வீடியோ தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இன்னும் 12 மணிக்கூர் இருக்குது நம்முடைய சேலஞ்சு முடியக்கு. நல்ல மழை. ஸோ நான் மழை நனைஞ்சிட்டு வந்திருக்கேன். மேலெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் ஒரே ஈரமாக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, போன உடனே குளிக்கணும். குளிச்சுட்டு அதுக்கு அடுத்தது வந்து ஒரு 1 hour எப்படியாவது கடத்தி விடணும். அதுக்கு வந்து கடைக்கு போகணும். ஒரு
இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கேன்னா, எங்கள் ஊரில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஹோட்டலுக்கு சூப்பு குடிச்ச போயிட்டுருக்கோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. மணி 9 தான் ஆச்சு. கடைக்கு போய் ஒரு சூப்பும் ஒரு ஆம்லேட்டு சாப்பிட்டு வந்தேன். ஆனால் உண்மையாகவே சொல்லி கண் அப்படி கறங்குது, தூக்கம் வருது. இருந்தாலும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இனி வந்து கொஞ்ச நேரம் போய் டிவி பார்த்துட்டு நைட்டு டின்னரை வந்து சாப்பிடலாம். டைம் இப்போ 11 மணி ஆச்சு. இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா டின்னர் இப்போ தான் சாப்பிட போகிறேன். இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா டிவி பார்த்துட்டு இருந்தேன். 9 மணி வீட்டுக்கு வந்தேன். 2 மணிக்கு ஒரு சீரியல், அப்புறம் வந்து இப்போ ஒரு படம் தொடங்கியிருக்கு கேடிவி விக்ரமக படம், அது வந்து பார்த்துட்டு இருந்தேன். இப்போ நான் வந்து டின்னர் சாப்பிட போகிறேன். சோறு இருக்குது. நாங்கள் நைட்டு மேக்ஸிமம் சோறு தான் தின்னுவோம். சோறு தின்ன போகிறேன். சோறு படம் பார்த்துட்டே சோறு தின்ன போகிறேன். சோறு தின்னுட்டு மறுபடியும் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். இப்போ சாப்பிட்டாச்சு. மணி வந்து 11:15 ஆச்சு. டிவி பார்க்கலான்னு டிவி பார்த்துட்டு இருந்தேன். டிவி ஏதோ கம்ப்ளைண்ட் ஆஃப் ஆச்சு. திடீர்னு டிவி ஆஃப் ஆகுது, திடீர்னு ஆன் ஆகுது. அதனால மொத்தமாகவே ஆஃப் பண்ணி போட்டிருக்கேன். பார்த்தீங்களா? இனி ஆஃப் பண்ண போகிறேன் டிவியை. ஏதோ சம் ப்ராப்ளம் இருக்குது, கண்டுபிடிக்கணும். கீழே லைட் அணைச்சிட்டு மேலே போகலாம். கொஞ்ச நேரம் கழிஞ்சு கீழே வரலாம். இப்போ நான் வந்து எனக்கு ரூமில் மேலே இருக்கேன். கட்டில் தான் இருக்கேன். பார்த்தீங்களா?
உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா டிவி பார்க்கலான்னு இருந்தேன். டிவி பார்த்து இன்னைக்கு விடிய விடிய டிவியில் படம் பார்க்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். டிவி வந்து ஒர்க் ஆகல. சரி, யார்கிட்டயாவது ஃபோன் பேசலான்னு மேலே வந்தேன். ஒருத்தனுக்கு ஃபோன் அடித்து அவன் ஃபோனே எடுக்கலை. அவன் வந்து எப்படியும் உறக்க லேட் ஆகும், 2, 12, 2 மணி ஆகும். அவனுக்கு ஃபோன் அடித்தா ஃபோனே எடுக்கலை. அப்போ இனி எப்படி தான் நம்ம நேரத்தை போக்கிதுன்னே தெரியல. சரி, கொஞ்ச நேரம் அப்படியே இருப்போம், வெயிட் பண்ணுவோம். இப்போ டைம் கரெக்டாக 11:45 ஆச்சு. இவ்வளோ நேரமாக என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸு, அப்புறம் வந்து ஸ்டோரி எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இனி வந்து தண்ணி தாகிக்குது, தண்ணி குடிச்சணும். கீழே போகிறேன். கீழே போய் தண்ணி குடிச்சிட்டு கீழே ஏதாவது ஒர்க் இருக்கான்னு பார்ப்போம். அப்படி ஏதாவது ஒர்க் இருந்ததுன்னா அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு திரும்ப மேலே வரலாம். மேலே கீழே கீழே மேலே அப்படி மாறி மாறி இன்னைக்கு வந்து நம்ம டேயை வந்து ஓட்டிடலாம். தண்ணி குடிச்சாச்சு. அடுத்தது என்ன பண்ணணும்னா, பண்டம் சிப்ஸ் சிப்ஸ் இருக்கு, இதை தின்னும். இதை தின்னி கொஞ்ச நேரம் போகும். சிப்ஸ் சாப்பிடலாம். உட்காருவோம். மேலே ஃபுல்லாக இருந்து, இது ஃபுல்லாக இருந்தது. இப்போ முக்கால் டப்பா தான் இருக்குது. ஃபுல் டப்பா இருந்தது, முக்கால் டப்பா இருக்குது. அவ்வளோ தின்றீங்க. டைம் வந்து 12:30 மணி ஆச்சு. ஊரே உறங்குது, நான் மட்டும்தான் முழிச்சிருக்கேன். வீட்டில் ரெண்டு பேரும் உறங்குறேன், வெளியில் ஊரே உறங்குது. இப்போ நான் வந்து மொபைலில் வீடியோ பார்த்தேன் அப்படின்னா டிவி ஓடாது, டிவி செத்து போச்சு.
ஒரு படம் பார்க்க வேண்டியிருக்கு யூடியூப்பில் ஏதாவது ஒரு படம். மொபைலில் சார்ஜும் கம்மியாக தான் இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னா, மொபைலை சார்ஜ் போட்டு வச்சுட்டு ஒரு படம் பார்க்க போகிறேன். என்ன படம் அப்படின்னா, அருந்ததி படம் பார்க்க போகிறேன். ஏன்னா இன்னைக்கு எனக்கு 2-3 நாளாகவே தோணிகிட்டே இருந்து அருந்ததி படம் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு பேய் படம், ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். நமக்கு தூக்கமே வராது. நார்மல் ஒரு லவ் ஸ்டோரி, அப்புறம் இந்த மாதிரிப்பட்ட படங்கள், லவ் ஸ்டோரி காமெடி படம் பார்த்தோன்னா சிரிச்சிருவோம். லவ் ஸ்டோரி பார்க்கும்போது தூக்கம் வரும். ஆனால் அருந்ததி அப்படி கிடையாது. ரொம்ப த்ரில்லிங்கான மூவி, ரொம்ப ஹாரர் மூவி, ரொம்ப நல்லா இருக்கும், நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால நான் வந்து இப்போ அருந்ததி படம் பார்க்க போகிறேன். மணி இப்போ 12:30 மணி ஆச்சு. தண்ணி குடிச்சிட்டு மொபைலையும் சார்ஜ் போட்டுட்டு காற்றுல வந்து இந்த இது உண்டு, அந்த பட்ஸு, அதையும் மாட்டிட்டு நம்ம வந்து படம் பார்க்கலாம். எப்படியும் 12:30, 1:30, 2:30, 2:30, 3 மணிக்கெல்லாம் அந்த படம் முடியும். அதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிப்போம். டைம் இப்போ 2:45 ஆச்சு. விடிய காலமாக காலை 2:45 ஆச்சு. அருந்ததி படம் முடிஞ்சு. உண்மையாகவே சூப்பராக இருந்த படம். தூக்கமே வரல எனக்கு, ஏனே தெரியல, தூக்கமே வரல. லைட்டாக கண் அப்படியே கலங்குச்சு, நான் தூங்கவே இல்லை, அப்படியே முழிச்சு தான் இருந்தேன். அருந்ததி படம் முடிஞ்சு போய் முகத்தை கழுவிட்டு வருவோம். முகத்தை கழுவிட்டு தண்ணி குடிச்சிட்டு வருவோம். முகத்தை கழுவியாச்சு. இனி மேலே போவோம். மேலே போய் கொஞ்ச நேரம் மேலே இருப்பேன். இது என்னுடைய ரூமு. மேலே வந்தாச்சு. இப்போ நான் உங்களுக்கு வெளியில் காமிக்க 2:45க்கு டைம் 2:45க்கு வெளியே எப்படி இருக்கும்னு காமிக்க உங்களுக்கு. பார்த்தீங்களா? இது வந்து ரோடு, நல்லா இருட்டாக இருக்குது. பார்த்தீங்களா? ஒரு சவுண்டுமே இல்லை, நல்ல இருட்டாக இருக்குது. நான் சத்தம் போட்டு பேசினேன் அப்படின்னா ஊரே எழும்பிடும். பார்த்தீங்களா? இப்போ உறங்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
நாளைக்கு தான் தெரியும் இதோடைய விளைவு, நாளைக்கு தான் தெரியும் நம்ம காலையில். ஏன்னா இப்படி தூங்காமல் இருந்தால் ரொம்ப டயர்டாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாளைக்கு நமக்கு வேலைக்கு வேறு போகணும். நம்ம ரெஸ்ட் எடுக்க போகிறது கிடையாது. 8 மணியோட சேலஞ்சு முடியும். நம்ம அடுத்த செகண்ட் வந்து வேலைக்கு போக வேண்டியது இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி சிவராத்திரிக்கெல்லாம் முழிச்சிருந்திருக்கேன், அது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம், ஏன்னா சிவராத்திரின்னு சொல்லும்போது நிறைய ஆட்கள் இருப்பாங்க, சீக்கிரம் டைம் போகும். இது டைமே போகல. மணி இப்போ வந்து 3 மணி ஆச்சு. இன்னும் நேரம் வெளுத்துனா பிரச்சனை இல்லை, டைம் போயிடும். இன்னும் ஒரு 3 மணிக்கூர். ஸோ 3 மணிக்கூருக்கு ஏதாவது ஒரு படம் பார்க்கலான் இருக்கி. அப்படி கண்ட்ரோலாக இருக்கணும். என்ன படம் பார்க்கலாம்? ஒரு நல்ல த்ரில்லிங்காக அருந்ததி படத்தை மாதிரி ஒரு த்ரில்லிங்காக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க படம் ஒன்று பார்க்கலாம். என்ன படம் பார்க்கிறது? கரெக்டாக மைண்டில் வரல. வெயிட், நான் யோசிச்சுட்டு சொல்லி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து கரெக்டாக 5 மணி ஆச்சு. நான் என்ன பண்ணேன்னா, சந்திரமுகி படம் மலையாளத்தில் பார்த்தேன். அது கொஞ்சம் தான் பார்த்தேன். எனக்கு அதுக்கப்புறம் வந்து பார்க்கவே தோணலை. மணி இப்போ வந்து கரெக்டாக 5 மணி ஆச்சு. என்ன பண்ண போகிறேன்னா, நான் கிடக்க துணி இதை எல்லாத்தையும் மடக்கி வச்சணும். அடுத்தது வந்து கீழே துணி கிடக்கிற மடக்கி வச்சணும். ஆனால் உண்மையாகவே கண்ணெல்லாம் கலந்தது, தூக்கம் தூக்கமாக வருது. கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவோம். அதோட வந்து நமக்கு வந்து இனி வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த துணியெல்லாம் கிடக்குது, இதெல்லாம் மடக்கி வைப்போம். அதுக்கு அடுத்து வந்து இந்த ஒரு ட்ரையில் துணி இதெல்லாம் மடக்கி வச்சணும். அடுத்து இந்த செல்ஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிளியர் இல்லாமல் இருக்குது. அது எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணணும். கிளியர் பண்ணிவிட்டு நான் உங்க கூட வரேன். கண்ணு தூங்குது அப்பா, கண்ணு கலங்கிறது, இருக்க முடியல. இப்போ வந்து டைம் வந்து கரெக்டாக 5:45 ஆச்சு. இப்போ நேரம் வெளுத்துடும். நேரம் வெளுத்துனா கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ கண்ணு கலங்கிடுச்சுன்னா எப்படி தான் இருக்க போகிறேன்னே தெரியல. பார்த்தீங்கன்னா மழை வேற பெஞ்சு, லைட்டாக லைட்டாக மழை தொட்டுச்சு. மொபைலை சார்ஜ் வேறு போடலை, கீழே தான் போனேன் சார்ஜ் போடவே, கீழே போகல. இப்போ நேரம் வெளுத்துரு. நேரம் வெளுத்துனா அதுக்கப்புறம் தண்ணி வரும். அதான் பெரிய வேலை. இன்னைக்கு வந்து தண்ணி வர வேண்டிய நாள், தண்ணி வரும். ஓகே, பார்ப்போம். பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக 6:10, நேரம் வெளுத்து. ஐயோ, 2 மணிக்கூர், 2 மணிக்கூர் தாண்டிச்சுன்னா, 2 மணிக்கூர் தாண்டினாலும் நமக்கு உறங்க முடியாது. அதான் பெரிய விஷயம். மணி 8 மணியோட நமக்கு வந்து இன்னைக்கு சேலஞ்சு முடியும். ஆனால் 8 மணிக்கு எனக்கு வேலைக்கு போகணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து கரெக்டாக 6:15 ஆச்சு. நேரம் வெளுத்துட்டு. ஆனால் என்ன பண்ணோம், தண்ணி வந்துருக்கும் பைப்பில், கீழே தண்ணி எடுக்க போகணும். நான் கீழே போய் தண்ணி வந்திருக்கான்னு பார்த்துட்டு தண்ணி எடுத்துட்டு மறுபடியும் உங்க கூட வந்து ஜாயின் பண்ணி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக டைம் வந்து 8:01 ஆச்சு காலையில். நான் இப்போ தான் தண்ணியெல்லாம் எடுத்து முடிஞ்சு, இப்போ தான் தண்ணி எடுத்து முடித்தேன். ஆனால் இப்போ காலைல தூக்கமே வரல. விடிய காலை ஒரு மாதிரி தூக்கம் வந்த மாதிரி இருந்தால் இப்போ தூக்கம் வரல. நம்ம இனி மறுபடியும் வந்து ரெடி ஆகிட்டு வேலைக்கு போகணும். வேலைக்கு போன பிறகு எப்படின்னு தெரியல. அங்கே போனால் ஒர்க்கு நிறைய இருந்தோன்னா தூக்கம் வராது, இல்லை ஒர்க் கொஞ்சம் கம்மியாக இருந்தோன்னா தூக்கம் வரும். ஸோ இந்த மாதிரி ஓரளவுக்கு பரவாயில்லாம போச்சு. ஆனால் நைட்டு வந்து அடிக்கடி தூக்கம் வந்தது. ஆனால் நான் அப்படியே கொஞ்சம் கண்ட்ரோல் அப்படியே இருந்தேன், தூங்கலை. கண்ணை அப்படியே லைட்டாக மூட உடனே எழும்பிடுவேன், அந்த மாதிரி போச்சு. பின்ன வந்து ரெண்டு படம் பார்த்தேன். ஒரு வந்து அருந்ததி படம் பார்த்தேன். ஒரு நைட்டு ஒரு 12:30 மணி போல் ஒரு அருந்ததி படம் பார்த்தேன். அடுத்து வந்து விடிய காலம் ஒரு 3 மணி போல் சந்திரமுகி மலையாளம் படம் வந்து பார்த்தேன். அது ஃபுல்லாக பார்க்கல, கொஞ்சம் தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் எழும்பி அப்படி கொஞ்சம் அப்படி போச்சு. அப்படி ஃபுல்லாக உறங்கினான்னு கேட்டால் கொஞ்சம் கண்ணு லைட்டாக மூடி இப்படியே மூடுவேன், திடீர்னு அப்படி முழிச்சிருவேன். அந்த மாதிரி தான் இருந்தது. அப்படி இந்த சேலஞ்ச் வந்து அப்படி ஓரளவு போச்சு. ஆனால் ஃபுல்லாக உறங்கல, கொஞ்சம் லைட்டாக அப்படி லைட்டாக தான் உறங்கினேன். லைட்டாக உறங்கினா கடந்து உறங்கல, இருந்து கண்ணை அப்படியே உள்ள அப்படியே இருந்து திடீர்னு எழும்பிடுவேன். அப்படி முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த 24 hours no sleeping challenge வந்து முடிஞ்சு இப்படி ஒரு நாள் ஆச்சு. ஐ மீன் நைட்டு மட்டும்தான் நம்ம தூங்குற டைம். அந்த நைட்டு மட்டும் தூங்காமல் ஒரு நாள் இருக்கலாம். ஆனால் அதுக்கு மேலே இன்னைக்கும்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம், இருக்க முடியாது. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக கமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் நினைப்பீங்க நீ தூங்கியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு. சத்தியமாக நான் தூங்கவே இல்லை, உண்மையாக நான் தூங்கலை. லைட்டாக லைட்டாக அப்படி கண்ணு மூட உடனே எழும்பிடுவேன், அப்படி தான் இருந்தது. அந்த மாதிரி இருந்தது. ஜஸ்ட் ட்ரை மட்டும்தான் இந்த ஒரு வீடியோ வந்து ஜஸ்ட் என்னுடைய ஒரு முயற்சி, ஒரு ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்தேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ எப்படி இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சேலஞ்ச் இருந்தால் கண்டிப்பாக தாங்க. 24 ஹவர்ஸ் எல்லாம் வேண்டாம், 12 ஹவர்ஸ் ஆஃப் டே அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீ வந்து குளிக்கணும், மறுபடியும் வேலைக்கு போகணும். இந்த வீடியோவோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.